இந்த கலிகாலத்தை பத்தி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க வந்து இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில வார்த்தைகளிலேயே ஒரு பெரிய கடலையே நுழைச்சிருக்காங்க. திருக்குறளை நாம் உதாரணம் சொன்னா கூட அதற்கு ஒப்பாங்க. இப்ப ஒரு உதாரணம், இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த கலிகாலம் கலிகாலம் கலி மாயையால் வளரும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலி மாயையால் வளரும், மாயையால் முடியும், அதனால மாயையால் வளரும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சாதாரணமா இருக்கு. ஆனா அதுல நீங்க சிந்தித்தீர்கள் என்றால் உட்பொருள் என்ன என்று ஆராய்ந்தீர்களே ஆனால் இதுல ஒரு பெரிய கடலே இருக்கு. இப்ப இதுல நமக்கு என்ன தெரியுது? நான் இப்ப அதெல்லாம் கொஞ்சம் புரட்டி புரட்டி ஒண்ணுன்னா உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த ரெண்டு மூணு வார்த்தையில எவ்வளவு பொருள் அடங்கி இருக்கிறது என்பதை உங்களுக்கு விளக்கி சொன்னால் விடலாம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? கலியை வளர்க்கவும் முடி முடிப்பதும் மாயையே காரணம். கலி வளரவும் முடியவும் மாயையே காரணம் அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? பொதுவான பொருள் அதான். ஆனால் மாயை என்றால் என்ன? அது நிறைய பேருக்கு தெரியாது. அது ஒரு மாயையா இருக்கு, அது என்ன போய் கேட்டோம் இல்லையா? மாயை என்பது வேறு ஒன்றும் அல்ல, இருப்பதை இல்லாத மாதிரி காட்டும், இருப்பதை இல்லாத மாதிரி காட்டும், இல்லாததை இருப்பது மாதிரி காட்டும். எதை நம்ப வேண்டுமோ அதை நம்ப நம்ப மாட்டோம், எதை நம்பக்கூடாதோ அதை நம்புவார்கள். அதான் மாயையுடைய வேலை. எல்லாம் தலகுப்புற அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே தலகுப்புற இருக்கக்கூடிய நிலைகளே ஏற்படுது. இன்னொன்னு என்ன சொல்றது மாயைன்னா, இது உண்மை என்று நம்பினாலும் நம்ம அதை கடைபிடிக்க முடியாது, வேற வழி இல்லை. எது உண்மையோ அதை நம்ம உணர்ந்தால் கூட அது கடைபிடிக்க முடியாத ஒரு நிலை என்ன மாயை. இப்போ வந்து ஒரு கல்யாணம் ஒண்ணு இருக்கு வச்சுக்கோ, அது எது முக்கியம்? பொண்ணு பிள்ளையும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும் இல்லையா? தானே முக்கியம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? தடபுடல் சத்திரம் புக் பண்ணணும், அதை பண்ணணும், கச்சேரி பண்ணணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், அதை பண்ணணும், நல்லா பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம் இல்லையா? அது ஒரு மாயன்னு நமக்கு தெரியுது. அடுத்தது அவங்க சந்தோஷமா வாழறதுதான் உண்மை, மற்ற எல்லாமே ஒரு மாயை. ஒரு நாள் கூத்து, ஒரு நாள் கூத்துக்கு நம்ம இங்க சம்பாதிச்ச பணம் எல்லாம் அங்க செ- செலவழிக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாரும் அதனால நன்மை அடைகிறாங்களா? ஒண்ணும் கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளையார் நன்மை அடைகிறாங்களா? அதுவும் கிடையாது இல்லையா? ஒரு கல்யாணத்தை செலவழிக்கிறதெல்லாம் மொத்தமா துட்டு எடுத்து பேங்க்ல போட்டுட்டு அந்த பொண்ணு ப- பேர்ல பையன் பேர்லயும் பேங்க்ல போட்டுட்டு நீ அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சேன்னா அவங்களுக்கு வாழ்க்கை பூரா அந்த பணமே பூர்வமாக தான் இருக்கும் சில நேரங்கள்ல இல்லையா? நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையே. ஏன்னா உலகம் உலகம் அவங்க செய்யும், உலகம் என்ன பார்க்கும், மற்றவங்க என்ன, இவங்க என்ன, இதெல்லாம் பண்றீங்க இல்லையா? அதாவது மாயை என்பது உண்மையை நீ உணர்ந்தால் கூட அதை உன்னால் கடைபிடிக்க முடியாது. அதற்கு நீ அடிமைப்பட்டே ஆக வேண்டும். அதற்கு அடிமையாகத்தான் நீ செய்யணும். நீ வேற ஒன்றும் மா மாற்றவே முடியாது. அதைத்தான் மாயை என்று சொல்லுது. அதனால மாயை வளர்ந்தால் கலியின் சக்திகளும் வளரும். முதல்ல அதாவது மாயாதான் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ கலியின் சக்திகள் வளர்ந்தால் வளர மாயை வளர்ந்தால் அது வளரும், கலியின் சக்திகளும் வளரும். அது எப்படி இன்னும் அதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்லிட்டாங்க. கலியின் சக்திகள் வளர்ந்தால், வந்து மாயை வளர்ந்தால் கலியின் சக்திகள் வளரும். கலியின் சக்திகள் வளர்ந்தால் பஞ்சபூதங்களின் சீற்றங்களும் வளரும். இதெல்லாம் சித்தர்கள் ஒவ்வொரு இடத்துல சின்ன சின்ன சொல்லி வச்சிருக்கலாம், குறிச்சு உங்களுக்கு மொத்தமா சொல்றேன். அதாவது கலியின் சக்தி எப்ப வளரும்? மாயை வளர்ந்தா கலியின் சக்தி வளரும். கலியின் சக்தி வளர்ந்தா பஞ்சபூதங்கள் சீற்றமடையும். ஏன்னா பஞ்சபூதங்களுக்கு எதுக்காக அனுப்பி வச்சிருக்காரு இறைவன்? நம்மை எல்லாம் பிறப்பித்து காத்து ரட்சித்து அழித்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை கொடுத்திருக்காரு. அந்த வேலைகளை அந்த பஞ்சபூதங்கள் தான் செய்யும். அதை நம்ம செய்ய விடாதபடி தடுத்தோம்னா அது அது சீற்றமடையும். அப்படி அது சீற்றமடைந்தால் என்ன நடக்கும்? பஞ்சபூதங்களின் சீற்றங்கள் வாழ்ந்தால் உலகம் அழியும். அதான் தெரியும். இந்த பஞ்சபூதங்கள் சீற்றமடைந்தால் பஞ்சபூதங்களுக்கு நம்ம இயற்கையோடு ஒத்து வாழணும்னு சொல்றோம். இயற்கையோடு என்பது இந்த பஞ்சபூதங்கள் தான். செடி செடி கொடி வேண்டியதான் இயற்கை எல்லாரும் பேசுவோம் இல்லையா? நிறைய தோட்டம்லாம் இயற்கை காட்சி, இயற்கை இருக்கு. இயற்கை என்பது பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்களின் படைப்புகள் தான் இந்த நாம் கண்ணால் காண்பதும் கேட்பதும் உணர்வதும் எல்லாம். அப்போ பஞ்சபூதங்களின் சீற்றங்கள் வளர்ந்தால் உலகம் அழியும். அதுவே கலியின் முடிவாகும்.